அனைவருக்கும் வணக்கம். நம்ம டீம் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கீங்க, இல்லை ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கீங்க, இல்லை வேறு எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கீங்க, வேறு எக்ஸாமுக்கு வேறு இன்ஸ்டியூட்டில் நீங்கள் கைட் பண்ணிகிட்ருக்கலாம், ஆன்லைனில் கைட் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லை ஆஃப்லைனில் கைட் பண்ணிகிட்ருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கானது. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அந்த மாதிரி டீச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம டீமில் டோட்டலாக நாலு வேகன்சி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பயிற்றுனர், வினாத்தாள் வடிவமைப்பாளர், டீச்சிங் ஸ்டாஃபும் அதே போல் கண்டென்ட் ரைட்டரும் ரெண்டு வேகன்சி அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆஃப்லைனில் நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வேக்கன்சி ஒரு வேக்கன்சி நீங்கள் ஆன்லைன்லேயுமே ஒர்க் பண்ணலாம். ஸோ டோட்டலாக ரெண்டு வேக்கன்சி அப்டேட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நீங்கள் ஆஃப்லைனில் வந்து டீச் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு வேக்கன்சி இல்லாமல் த்ரீ வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? ஸோ டூ ப்ளஸ் த்ரீ அந்த பயிற்றுனர் அப்படின்ற வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ வேக்கன்சி எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து கிளாஸஸ் டீச் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இங்கே அப்டேட் பண்ணிருக்கக்கூடிய வேக்கன்சி ஆஃப்லைனில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கானது. சரிங்களா? ஸோ டோட்டலாக பயிற்றுனர், வினாத்தாள் வடிவமைப்பாளர் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு வேக்கன்சி உங்களுக்கு இருக்கும். அந்த த்ரீ வேக்கன்சியை நான் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணல, ஏன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு போயிடுவீங்க. சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய ரெண்டு வேக்கன்சி நீங்கள் டேரெக்டாக வந்து இங்கே ஒர்க் பண்ணுவீங்க. Athiyaman academy யில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டூ வேக்கன்சி மட்டும் அப்டேட் பண்ணியிருக்கேன். மீதி இருக்கக்கூடிய த்ரீ வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டைமாக நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு கிளம்பிடுவீங்க. சரிங்களா? அது வந்து டீச்சிங் ஸ்டாஃப் மட்டும். டோட்டலாக இதுக்கு அஞ்சு வேக்கன்சி. சரிங்களா? இதில் மூணு வேக்கன்சி நான் மென்ஷன் பண்ணல. பட் அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக ஃபார்ம் ஃபில் பண்ணலாம். ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரியா? அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு வந்துட்டு நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி யார் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு டைப்பிங் ஒர்க் நல்லா தெரியணும். அதே போல் வீடியோ எடிட்டிங் தெரிஞ்சால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா போதும். ஆல்ரெடி வேறு இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை தரப்படும். கம்ப்யூட்டர் சம்மந்தமான போதுமான புரிதல் இருக்க வேண்டும். அதே போல் தட்டச்சு டைப்பிங் தெரிஞ்சிருந்தால் போதுமானது. சரிங்களா? ஆல்ரெடி வேறு எங்கேயா ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும், இல்லை ஆல்ரெடியே நம்ம டீம் கூட சேர்ந்து ஆன்லைனில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, டேரெக்டாக வந்து ஒர்க் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். அதே போல் எந்த இடத்துல ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் வந்து ஒர்க் பண்ணுறவங்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சொன்னோம் இல்லையா, ஸோ அதுக்கும் அதே போல் கண்டென்ட் ரைட்டர், கொஷின் பேப்பர் நீங்கள் எடுக்கிறீங்க, அதே போல் ஆஃபீஸில் டேரெக்டாக வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த அட்ரஸ் நோட் பண்ண Athiyaman academy, Ramanujam Nagar, Hopes college பக்கத்தில், கோயம்புத்தூர். சரிங்களா? உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வேண்டிய மொபைல் நம்பர் அந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். இல்லை ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தருது இல்லையா, triple nine four three five nine one eight one, அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய mobile number triple nine four three five nine one eight one, இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறீங்க, நான் வீட்டிலேருந்தே தான் சார் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் கொஷின் மேக் பண்ணுறதுக்கும் கண்டென்ட் ரைட் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் டீச் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் கண்டென்ட் ரைட் பண்ணுறதுக்கும் இல்லை ஆன்லைன்லேயே நான் கிளாஸஸ் எடுத்து அப்டேட் பண்ண முடியும் ஆன்லைன்லேயே ஸ்டூடெண்ட்டுக்கு என்னால் டீச் பண்ண முடியும் அப்படின்றவங்க ஆன்லைனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? அதில் ஒரு டியூட்டர் இருக்கும். சரிங்களா? நீங்கள் டீச்சிங் ஸ்டாஃபாகவும் ஒரு ஸ்டாஃப் அப்ளை பண்ணலாம். அதே போல் நீங்கள் மற்ற ஒர்க்குக்கும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு வேகன்சி நீங்கள் அதுக்கு எடுத்துக்க முடியும். ஆன்லைனில் வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ரெஸ்யூம் அதிலேயே அப்டேட் பண்ணுங்கள். என்னென்ன ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்றத எப்படி ஃபார்மில் ஃபில் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? உங்களுடைய நேம், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய ஃபுல் அட்ரஸ். சரிங்களா? என்னென்ன ஃபில் பண்ணணும், உங்கள் நேம் ஃபில் பண்ணிவிடுங்க, உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் ஃபில் பண்ணிவிடுங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட், அதே போல் என்ன பாலினம், ஆனா பெண்ணா அப்படின்றத மென்ஷன் பண்ணிவிடுங்க. நீங்கள் என்ன பணி செய்ய இயலும் அப்படின்றத முதல்ல கேட்டிருக்கேன். சரிங்களா? ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக, அதே போல் டீச்சிங் ஸ்டாஃபாக, அதுலேயே ரெண்டு கொடுத்துருக்கேன். ஆன்லைனாக ஆஃப்லைனா அப்படின்றத மென்ஷன் பண்ணி கேட்டிருக்கேன். பயிற்றுனர் ஆஃப்லைன் டீச்சிங், பயிற்றுனர் ஆன்லைன் டீச்சிங். இதில் எந்த கேட்டகரி இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். வினாத்தாள் வடிவமைப்பாளர், கொஷின்ஸ் மேக் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான சாம்பிள் கேட்டிருப்போம். அடுத்து நோட்ஸ், நீங்கள் ஏதாவது கிளாஸஸ் ஆல்ரெடி எடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கான நோட்ஸ் கேட்டிருப்போம். டைப்பிஸ்ட், வீடியோ எடிட்டிங், இல்லை வேறு ஏதாவது கேட்டகரியில் என்னால் உங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த சப்போர்ட் என்னால் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து எந்தெந்த சப்ஜெக்ட் நீங்கள் டீச் பண்ணுவீங்க, தமிழ்னா தமிழ், ஜிஎஸ்னா ஜிஎஸ், ஜிஎஸ்ல என்னென்ன சப்ஜெக்ட் எடுப்பீங்க, இல்லை மேக்ஸ், இல்லை எல்லா சப்ஜெக்ட்டுமே என்னால் ஹேண்டில் பண்ண முடியும், இல்லை இது இல்லாமல் வேறு டைப்பில் என்னால் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க, இல்லை டபுள் டிகிரியா, இல்லை என்ன எதில் வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக முடிச்சிருக்கீன்றதை மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய ரெஸ்யூம், எக்ஸாம் சம்மந்தமான ரெஸ்யூம் அப்டேட் பண்ணுங்கள். பொதுவாக ஏதோ ஒரு ரெஸ்யூம் அப்டேட் பண்ண வேண்டாம். இந்த எக்ஸாம் சம்மந்தமாக நீங்கள் tnpsc அகாடமிக்கு அப்ளை பண்ணுறீங்க, நீங்கள் அந்த ஜாபுக்கு எப்படி ரெஸ்யூம் அப்டேட் பண்ணி தருமோ, என்னென்ன எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கீங்க, என்ன மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸோட ரெஸ்யூம் அப்டேட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை ஃபில்டர் பண்ணும்போது ஈஸியாக அப்டேட் ஆகும். சரிங்களா? நீங்கள் ஆல்ரெடி குரூப் ஃபோரில் கிளியர் பண்ணியிருக்கலாம், குரூப் டூவில் கிளியர் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு ரெண்டு கொஷின் மூணு கொஷினில் மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஆல்ரெடி வேறு எங்கேயாவது டீச் பண்ணிகிட்டு இருக்கலாம், வேறு அகாடமியில் பயிற்றுனராக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். லாஸ்ட் குரூப் ஃபோரில் இரநூறு கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ அட்டன் பண்ணியிருக்கீங்க, இல்லை அதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர் எழுதினாலும் அதில் எவ்வளோ அட்டன் பண்ணியிருக்கீங்க, இந்த குரூப் ஃபோர் இல்லாமல் அதுக்கு முன்னாடி group two group four apply பண்ணியிருந்தால் அந்த இயர் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க, tnpsc யில் இருக்கக்கூடிய மெயின்ஸ் எக்ஸாம் நீங்கள் ஆல்ரெடி எழுதிருக்கீங்களா இல்லையா, உங்கள்கிட்ட கம்ப்யூட்டர் அதே போல் இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருக்கா இல்லையான்றதை மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் tnpsc இல்லாமல் tnpsc, ஆர்ஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி இது சார்ந்து நீங்கள் ஆல்ரெடி வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கா அப்படின்றத கேட்டிருக்கேன். எவ்வளவு நேரம் உங்களால் வேலை செய்ய முடியும் அப்படின்றதையும் கேட்டிருக்கேன். ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம், எவ்வளோ நேரம் உங்களால் ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா. ஆஃப்லைனாக கண்டிப்பாக ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் இருக்கும். இல்லை நீங்கள் பார்ட் டைமாக வரீங்கன்னா ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃப்லைன்லேயே நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு மற்ற டைம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னாலும் பண்ண முடியும். நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் ஆஃப்லைனில் வந்து ஒர்க் பண்ணுற அப்படின்னாலும் தாராளமாக ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுங்க. இல்லை சார் நான் வந்து வீட்டிலேருந்தே four hours five hours work பண்ணுறேன் அப்படின்னாலும் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுங்க. சரிங்களா?
எந்த தேர்வுக்கும் உங்களால் வழிகாட்ட முடியும்? டிஎன்பிஎஸ்சியா, இல்லை போலீஸா, இல்லை ஃபாரஸ்ட்டா, டிஆர்பியா, ஆர்ஆர்பியா, எஸ்எஸ்சியா, பேங்கிங்கான்றதை மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சேலரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த சேலரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி கிளாஸஸ் எதாவது எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதையும் மென்ஷன் பண்ணி அந்த ஃபைலை அப்டேட் பண்ணி கொடுங்க. நீங்கள் தமிழ் மீடியமில் டீச் பண்ண போகிறீங்களா, இங்கிலீஷ் மீடியமில் டீச் பண்ண போகிறீங்களா, இல்லை ரெண்டு மீடியம்லையும் டீச் பண்ண போகிறீங்களான்றதை மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? அதே போல் உங்களுடைய ஜாப் லொக்கேஷன் ஆன்லைனாக ஆஃப்லைனாக, நீங்கள் ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஆன்லைன் மென்ஷன் பண்ணுங்கள், ஆஃப்லைன் அப்படின்னா ஆஃப்லைன் மென்ஷன் பண்ணுங்கள். அதே போல் வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்கள். சரிங்களா? இவ்வளோ தான். எல்லா டீட்டெயில்ஸும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏதாவது டவுட் இருக்குன்னா வீடியோ ஒரு டைம் திரும்பவும் பாருங்கள். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். கேட்டக்கூடிய கேள்விக்கு நீங்கள் செக் பாக்ஸை கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதுமானது. வேறு எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம். அதே போல் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயும் உங்கள் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிவிட்டு ரெஸ்யூம் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நம்பரில் ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. ஒன் வீக் கழிச்சு, சரிங்களா, ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு கால் பண்ணுவோம். ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா கால் பண்ணிவிடுவோம். ஸோ இன்றைக்கி டேட் இருபத்தி ஒன்பது முப்பது இந்த டேட்குள்ளே இருக்கீங்க. அடுத்த வாரம் எட்டு ஒன்பது பத்து, சரிங்களா, அந்த டேட்குள்ளே உங்களுக்கு கால் வரும். ஸோ அதில் நாங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிடுவோம். ஸோ ஒன் வீக் தான் டைம் பீரியட் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. இல்லை அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் ஃபில் பண்ணி வைங்க. ஏன்னா ஃபார்ம் ஃபில் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் நாங்கள் கால் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நீங்கள் ஆல்ரெடி வேறு எங்கேயா டீச் பண்ணிங்க அப்படின்னா அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். என்ன சேலரி வாங்கிட்டு இருந்தீங்க அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பைட்னர் இங்கே வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா டூ வேகன்சி அப்டேட் பண்ணிக்கலாம். அதே போல் ஆஃப்லைன் வந்து டேரெக்டாக நீங்கள் டீச் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுக்கு த்ரீ வேகன்சி இருக்குது. அதே போல் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னா டூ வேகன்சி இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.